கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் பல பகுதிகளில் இன்று பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. 60 சென்டிமீட்டருக்கும் அதிகமான பனிப்பொழிவு ஏற்படும் என கனேடிய சுற்றாடல் திணைக்களம் முன்னறிவிப்பு வெளியிட்டதைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து பாடசாலைகள், நிர்வாக கட்டிடங்கள் மற்றும் குழந்தை பராமரிப்பு மையங்களை மூடுவதாக டொரண்டோ மாவட்ட பாடசாலை சபை அறிவித்துள்ளது. திங்கட்கிழமை நடைபெற இருந்த உயர்நிலை பரீட்சைகள் இந்த வாரத்தின் பிற்பகுதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. டொரண்டோ கத்தோலிக்க பாடசாலை சபையும் அனைத்து பாடசாலைகளையும் மூடுவதாக அறிவித்துள்ளது. பாடசாலை பேருந்து சேவைகள், குழந்தை பராமரிப்பு, பள்ளிக்கு முன்பின் நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. திங்கட்கிழமை நடைபெற இருந்த பரீட்சைகள் ஜனவரி 29ற்கு மாற்றப்பட்டுள்ளன. செயின்ட் மைக்கேல்ஸ் கல்லூரி மற்றும் மேஃபின் பாடசாலை திங்கட்கிழமை முழுமையாக மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. York, Durham, Dufferin Peel, Halton, Hamilton, Niagara பகுதிகளில் இயங்கி வரும் பாடசாலைகளும் பிரெஞ்சு மொழி பாடசாலைகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களும் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளன.